பப்ளிக் அது வரைக்கும்
எப்படி தடுக்கலாம்?
பப்ளிக் நிக்கிற இடத்துல தான் நிக்கிறோம்.
அதாவது நாளைக்கு உங்களை இந்த மாதிரி நீங்க தான் நிப்பீங்க, அது உண்டாக்குல அனுபவிப்பீங்க. எவனோ ஒருத்தன் சொல்றான், அதுக்காக நீங்க
80 வயசு ஆளை வந்து
எப்படியா மறிக்கிறீங்க?
இது வரைக்கும் தான் நிக்கிறேன். இது வரைக்கும் தான்
ஒரு நிமிஷம்,
யாரு
ரைட்டே கிடையாது உங்களுக்கு. உங்களுக்கு என்ன ரைட் இருக்குங்க?
நீங்க தள்ளலாம், நாங்க தள்ளக்கூடாதா?
உள்ள என்ன ரைட் இருக்குங்க? உங்களுக்கு என்ன ரைட் ஏர்போர்ட்டுக்குள்ள? உங்க போலீஸ்க்கு என்ன ரைட் இருக்கு?
ஆமா, ரவிச்சந்திரன்.
யார்கிட்ட பேசுற? எதுக்காக கையை பிடிச்சு இழுத்து தள்ளுற?
மேல கை வைக்கிறதுக்கு அதிகாரம் கொடுத்தது.
ரயில்வே போலீஸா?
இல்லைங்க, இவங்களுக்கு என்ன ரைட்டே கிடையாது. நம்ம விசிட்டர்ஸ் உள்ள போகக்கூடாதுன்னு சொல்ல என்ன ரைட் இருக்கு?
கிடையாது.
நாங்க வரக்கூடாதுன்னு சொல்லிட்டு வந்திருக்கோம், டிக்கெட் எடுத்து வந்திருக்கோம்.
ஏர்போர்ட் போலீஸ் சொல்லிட்டோம். டிக்கெட் தெரியல உனக்கு.
நாங்க இதுக்கெல்லாம் பயப்பட மாட்டோம். ஆமா, நாங்க இது வரைக்கும் போலீஸ் போய் அவங்க என்ன செய்வாங்க பாவம், அவங்க மேல எங்களுக்கு ஒண்ணு தனிப்பட்ட வருத்தம் எதுவும் கிடையாது. ஆனா வந்து அதிகாரம் இந்த இடத்துல கிடையாது.
அவர் உடல்நிலைக்கு அவருக்கு ஏதாவது ஆகுமானால் அதற்கு தமிழக முதலமைச்சர் கருணாநிதியும் இந்திய அரசும் தான் பொறுப்பு என்று நான் பகிரங்கமாக குற்றம் சாட்ட விரும்புகிறேன். ஒரு 80 வயதை நெருங்கிக் கொண்டிருக்கக்கூடிய ஒரு அம்மையார், அரசியலில் எதுவுமே இல்லாத ஒருவர், சிகிச்சை பெறுவதற்கு முறையான விசா பெற்று இங்கே வந்தபோது ஈவிரக்கமில்லாமல் அவரை திருப்பி அனுப்புவதில் தமிழக அரசும் மத்திய அரசும் சேர்ந்து செய்த இந்த நடவடிக்கையை நாங்கள் மிக வன்மையாக கண்டிக்கிறோம். இது ஒரு மனிதாபிமானமற்ற நடவடிக்கை. இரக்கம் ஒன்றில்லாத அரக்கன் என்று அன்றைக்கு கம்பன் பாடினான். அந்த இரக்கம் ஒன்றில்லாத அரக்கர்கள் ஆட்சி இங்கே நடக்கிறது. மனிதாபிமானம் கொஞ்சமும் இல்லாமல் அவரை திருப்பி அனுப்பிய இந்த செயலை நாங்கள் மிக வன்மையாக கண்டிக்கிறோம்.
தாங்கிக் கொள்ள முடியாத மனவேதனையில் அண்ணன் பழ நெடுமாறனும் நானும் இங்கே இருக்கிறோம். இப்பொழுது மேலும் மேலும் எங்க இருதயத்துல நெருப்பள்ளி போடுறீங்க. இந்த நெருப்பு அணையாத முத்துக்குமார் வச்ச நெருப்பு. 17 பேர் தமிழ்நாட்டை தீக்குளிச்சு செத்திருக்கிறான். காரணமாக இந்த மண்ணில இறங்க விடல, பேரை விட்டு இறங்க விடல, திருப்பி அனுப்பியிருக்காங்கிறது வேற எங்கேயாவது இந்த இந்தியாவில் ஒரு மாகாணத்தில் செய்ய முடியுமா? அந்த இனத்துக்காரன அந்த ஸ்ட்ரெச்சர்ல படுக்க வச்சு கொண்டாந்துருக்காங்க. ஐயோ, நினைச்சா உலகம் பூரா தமிழக மாதிரி உலகத்துல நாணயத்துல எவனுமே கிடையாது. இதுவா தமிழ்நாடு? யார் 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 வந்தாலும் வாழ வைக்கிற தமிழ்நாடுன்னு சொன்னீங்களே. துன்பப்பட்டவங்களுக்கெல்லாம் நாங்க அவங்களுக்கு உதவி செய்வோம்.
முல்லை கொடிக்க கூட ஆதரவு கொடுத்தாரு சொன்னா தமிழ்நாடா இது? கலைஞர் கருணாநிதியினுடைய இந்த இன துரோகம் வரலாற்றில் என்னைக்குமே மன்னிக்க முடியாது. நெஞ்சு குதிக்குது, அப்படியே கண்ணீர் உறைஞ்சு போச்சு இருதயத்துக்குள்ள எங்களுக்கு. இங்க வந்து இந்த மண்ணை இறங்க கூட விடாம இப்படியே திருப்பி அனுப்பிட்டே பாவிய எவ்வளவு நேரம் கொண்ட அந்த அவனுக்கு கூட வரவேற்பு கொடுக்குறீங்க. இங்க நடக்கிற ராஜபக்ச சர்க்காரா? இந்த போலீஸ் எதுக்கு கொண்டாந்து போட்டு போலீஸ்காரங்களுக்கு நான் சொல்றேன், நீங்களும் தமிழன் தான் போலீஸ்காரங்க. எய்தவனுக்கு அம்பு நோவானே உங்களுக்கு உத்தரவு. நெடுமாற வைகோ அந்த பக்கம் வந்தா ஏர்போர்ட் ஏரியாவே விட்டாருட்டாங்களா? யோசிக்க வேண்டாமா? நான் விசிட்டர் பாஸ் வச்சிருக்கிறோம்ல, எல்லாரையும் போல வர்றதுக்கு அதிகாரம் இருக்குல்ல, எங்களுக்கு ரைட் இருக்குல்ல, உரிமை இருக்குல்ல, எதை வச்சு பெரிய பிடிச்சு தள்ளீங்க?
தடுக்கிறீர்கள் என்ற போது என் கையை பிடித்து பிடரியை பிடித்து ஒரு டிசி தள்ளினார். அப்பொழுதுதான் அண்ணன் நெடுமாறன் அவர்களும் மணிமாறன் அவர்களும் ஆத்திரப்பட்டு கேட்டார்கள், எதற்காக இப்படி எல்லாம் அக்கிரமமாக நடந்து கொள்கிறீர்கள்? பிறகு சொன்னோம், எங்களை அடிச்சு உதைச்சு எங்களை இது பண்ணாலும் நாங்க இந்த இடத்தை விட்டு போக மாட்டோம், எங்களுக்கெல்லாம் ரைட் இருக்கு. எந்த சட்டத்தின் அடிப்படையிலே எங்களை உள்ளே விடாமல் இப்படி பிடரியை பிடிச்சு தள்ளுறீங்கன்னு அண்ணன் நெடுமாறன் கேட்டார். பதில் சொல்ல முடியவில்லை அவர்களா. ஏதாவது காரணம் சொல்லணும்ல, ஏன் உள்ள அனுமதிக்க மறுக்கிறீங்க? எல்லா விசிட்டர்ஸ் இங்க வந்திருக்காங்கல்ல. இதன் பிறகு நாங்கள் மிகுந்த பிரயத்தனத்தின் பேரில் அங்க நின்னோம். இப்ப உட்கார்ந்து இருந்த நாற்காலிக்கு எங்களை அலோவ் பண்ணல, இந்த இடத்துக்கிட்ட வர அனுமதிக்கல. நாங்கள் மிகுந்த போராட்டத்தின் பேரில் நாங்க வந்து உட்கார்றதுக்கு அந்த இடத்துல வந்து உட்கார்ந்து இருக்கிறோம். இதற்கு மத்தியில் பார்வதி அம்மாள் அவர்களை அந்த விமானத்திலிருந்தே கீழே இறங்க விடாமல் உதவிக்கு விஜயலட்சுமி என்கின்ற ஒரு சகோதரி வந்திருந்தார்கள். அதிலேயே வைத்திருந்து அப்படியே திருப்பி அனுப்புவதாக கேள்விப்பட்ட போது இதயமே வெடிக்கிறாப்புல இருந்துச்சு. இது தமிழ்நாடா? உலகத்துல எங்கேயுமே இந்த அநியாயம் நடக்காது. ராஜபக்சேயை கூட்டி கொண்டாந்து அவனுக்கு கொண்டாந்து பூரண கும்ப வரவேற்பு கொடுத்து திருப்பதியில வரவேற்பு கொடுத்து அனுப்புனா அத்தனை தமிழரை கொண்டான தமிழச்சியை கற்பழிச்சு கொலை பண்ண பயல, அந்த கொலகார பயல. அவங்க மந்திரிகள் எல்லாம் தமிழ்நாட்டு கோயில்களை வந்து வரவேற்பு, தமிழ்நாடு போலீஸ் பாதுகாப்புக்கு போயிட்டு இருக்கு. ஆனா 80 வயது நிரம்பிய அந்த தாயை இந்த தமிழ்நாட்டு வெள்ளக்குள்ள வரக்கூடாதா? இதுக்கு முழுக்க முழுக்க கலைஞர் கருணாநிதி தான் பொறுப்பு. இந்திய அரசு வந்து எப்படி விசா கொடுத்தது, கொடுத்ததுக்கு பிறகு எதுக்கு திருப்பி அனுப்புறாங்க? இவர் தான் சொல்லி இருக்கிறார். அவங்க இங்க வந்து 80 வயதுல அவங்க சிகிச்சை பெற்று இங்க அந்த எப்படியாவது அவங்களுக்கு ஒரு இருக்கிற இந்த வேதனைகள்ல இருந்து இந்த துன்பத்திலிருந்து கொஞ்சமாவது பாதுகாப்பு நிவாரணம் கொடுக்கலான்னு தானே சிகிச்சை அளிக்கணும்னு நினைச்சோம். இன்றைக்கு வந்து சர்வதேச அனாதைகளா தமிழர்கள்?
இன்னைக்கு அவங்களை எங்க அனுப்புறாங்க? அங்க விசா இல்ல. என்ன நடக்கும்னு எங்களுக்கு தெரியல. மலேசிய மண்ணில இறங்க விடுவாங்களா திரும்ப எங்களுக்கு தெரியல. ஒருவேளை திரும்ப கொழும்புக்கே அனுப்பிடுவானா தெரியல. இங்க நம்ம 6.5-7 கோடி பேர் இருக்கிறோம்னு சொல்லிட்டு இருக்கிறோம். இங்கே தமிழ் இனம் இருக்கா? இங்க எந்த இனமா இருந்தாங்க, யாரா இருந்தாங்க, 80 வயது ஒரு வயது முதிர்ந்த மூதாட்டி நோய்வாய்ப்பட்டு ஒருவருக்கு விசாவோடு வர்றவங்களை திருப்பி அனுப்பணுங்கிறது இதை விட கொடூரமான அக்கிரமமான அராஜகமான ஒரு காரியம். இந்த தமிழ் இனத்துக்கு செஞ்ச துரோகம் மட்டுமில்ல, மனிதாபிமானத்துக்கே செய்த துரோகம் இது. இது தமிழ்நாட்டுக்கே ஒரு சாபக்கேடுங்க. இந்த தமிழ்நாட்டுக்குள்ள வந்து இது விமான நிலையத்தை வந்து திருப்பி அனுப்பியிருக்காங்கன்னா, சிவாஜி லிங்கத்தை 2 நாளைக்கு முன்னாடி திருப்பி அனுப்புனாங்க. இவ்வளவுக்கும் காரணம், இவ்வளவு தமிழர்கள் சாவுக்கும் காரணம் இந்திய சர்க்கார். தன்னை தமிழனை கொல்றதுக்கு ஆயுதம் கொடுத்து பணம் கொடுத்து வெளிநாடுகள் ஆயுதம் வாங்க வச்சு இவ்வளவு லட்சக்கணக்கான தமிழர்களை கொன்று குவித்தது மன்மோகன் சிங் அரசு. இப்பொழுது மேலும் மேலும் எங்க இருதயத்துல நெருப்பள்ளி போடுறீங்க. இந்த நெருப்பு அணையாது. முத்துக்குமார் வச்ச நெருப்பு. 17 பேர் தமிழ்நாட்டில் தீக்குளிச்சு செத்திருக்கிறான். பார்வதி அம்மாள இந்த மண்ணுல இறங்க விடல, பிளேனை விட்டு இறங்க விடல, திருப்பி அனுப்பியிருக்காங்கிறது வேற எங்கேயாவது இந்த இந்தியாவுல வேற மாகாணத்துல செய்ய முடியுமா? அந்த இனத்துக்காரன அது ஸ்ட்ரெச்சர்ல படுக்க வச்சுதான் கொண்டாந்து இருக்காங்க. ஐயோ, நினைச்சா உலகம் பூரா தமிழர் மாதிரி உலகத்துல நாதியத்தவன் எவனுமே கிடையாது. இதுவா தமிழ்நாடு? யார் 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 வந்தாலும் வாழ வைக்கிற தமிழ்நாடுன்னு சொன்னீங்களே. துன்பப்பட்டவங்களுக்கெல்லாம் நாங்க அவங்களுக்கு உதவி செய்வோம். முல்லை கொடிக்கு கூட ஆதரவு கொடுத்தான்னு சொன்னா தமிழ்நாடா இது? கலைஞர் கருணாநிதியினுடைய இந்த இன துரோகம் வரலாற்றிலே என்னைக்குமே மன்னிக்க முடியாது. நெஞ்சு குதிக்குது, அப்படியே கண்ணீர் உறைஞ்சு போச்சு இருதயத்துக்குள்ள எங்களுக்கு. இங்க வந்து இந்த மண்ணை இறங்க கூட விடாம இப்படியே திருப்பி அனுப்பிட்டீங்க பாவிகளே. எவ்வளவு பேரை கொன்னா அந்த பையன், அவனுக்கு வரவேற்பு கொடுக்குறீங்க. இங்க நடக்கிறது ராஜபக்ச சர்க்காரா? இந்த போலீஸ் எதுக்கு கொண்டாந்து போட்டு போலீஸ்காரங்களுக்கு நான் சொல்றேன், நீங்களும் தமிழன் தான் போலீஸ்காரங்க. எய்தவன் இருக்கு அம்பை நோவானே, உங்களுக்கு உத்தரவு. நெடுமாற வைகோ அந்த பக்கம் வந்தா ஏர்போர்ட் ஏரியாவிலே விட்டுறாங்கட்டாங்களா? யோசிக்க வேண்டாமா? நாங்க விசிட்டர் பாஸ் வச்சிருக்கிறோம்ல, எல்லாரையும் போல இங்க வர்றதுக்கு அதிகாரம் இருக்குல்ல, எங்களுக்கு ரைட் இருக்குல்ல, உரிமை இருக்குல்ல, எதை வச்சு எங்களை படகையை பிடிச்சு தள்ளினீங்க?
அதை பற்றி நான் வந்து அதுக்காக தனிப்பட்ட இந்த போலீஸ் ஆபீசர் மேல எனக்கு ஒன்றும் கோபமோ வருத்தமோ இல்லை. ஏதோ சொன்னாங்க, செஞ்சீங்க. இப்ப என் பெடலையை பிடிச்சு தள்ளா நான் ஒன்னும் குறைஞ்சு போக போறது இல்லை. அங்க எத்தனையோ தமிழனை சுட்டு கொண்டு இருக்காங்க. அவங்க சுட்டு கொண்டு துப்பாக்கியும் குண்டும் கொடுத்தோம் இவங்க தானே. ஆனால் தமிழர்களின் வரலாற்றில் இந்த துன்பகரமான நிகழ்ச்சி, தாதியற்று போன தமிழனுக்கு பார்வதி அம்மாளை இந்த மாதிரி திருப்பி அனுப்புற இந்த நிகழ்ச்சி, இது வந்து தமிழ் இனத்துக்கே ஒரு பெரிய அவமானம், தமிழ் நாட்டுக்கே அவமானம். வெட்கப்படணுங்க, வேதனைப்படணுங்க உணர்ச்சியுள்ள ஒவ்வொரு தமிழரும் தமிழச்சி. எந்த இந்த வேதனையை, இந்த துன்பத்தை யாராலே ஆத்த முடியாது. மரணப்படுக்கையில் இருக்கிற ஒரு தாய்க்கா இந்த கதி பார்வதி அம்மாளுக்கு. தமிழ் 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 மாநாடு என்னையா பேசுறீங்க? மனச்சாட்சியே இல்லாம கொண்டு குழி தோண்டி புதைச்சிட்டாங்க. எங்களுக்கு வேதனைப்படுறதை தவிர எங்களுக்கு ஒண்ணும் தெரியல. ஆனால் இதெல்லாம் எரிமலையா வெடிக்கும். எங்களை மாதிரி எல்லாம் அமைதியா இருக்க மாட்டான். இதெல்லாம் சொல்லுவான் மக்கள்கிட்ட. வீரமுள்ள உணர்ச்சியுள்ள இளைஞர் முத்துக்குமார் மாதிரி வருவான். முத்துக்குமார் மாதிரி வந்து தீ குளிக்க மாட்டான், தீப்பந்தத்தை எடுத்துட்டு வருவான். அது நடக்கும் இனி.
வந்திருக்காங்க.
ஆமா, விசா வாங்கித்தானே பிள்ளைங்களை ஏத்தி இருக்காங்க.
ஆமா, ஆனா சரி, சட்டப்பூர்வ நடவடிக்கை ஏதாவது எடுக்க மேற்கொள்ள வாய்ப்பு இருக்கா?
விசா வாங்காம வர முடியாது. அது அடுத்த கட்டத்தை பற்றி யோசிப்போம். இப்ப என்ன, இங்கே ஒரு அரசு சட்டத்தை காலில் போட்டு மிதித்து மனிதாபிமானத்தை குழி தோண்டி புதைத்த ஒரு கேடுகட்ட அரசுன்னு அதை முதல்ல சொல்ல முடிஞ்சா சொல்லுங்க.